இஸ்ரேல் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். காசா, லெபனானுக்கு ஆதரவாக குரல் கொடுத்த சிரியா அதிபர் பஷர் அல் அசாத். ரியாதில் நேற்று நடைபெற்ற முஸ்லிம் மற்றும் அரபு தலைவர்களின் உச்சி மாநாட்டில் பேசிய இளவரசர் முகமது பின் சல்மான், போர் என்ற பெயரில் காசாவில் இனப்படுகொலையை இஸ்ரேல் செய்து வருவதாகவும் உடனடியாக போரை கைவிட வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். மேலும் பாலஸ்தீனத்தை சுதந்திர நாடாக செயல்பட விடாத வரை சவுதி அரேபியா இஸ்ரேலை ஒருபோதும் அங்கீகரிக்காது என்றும் எச்சரித்தார். அத்தோடு ஈரான் மீது இஸ்ரேல் குறிவைப்பதை சர்வதேச சமூகங்கள் தடுத்து நிறுத்த வேண்டும் என்றும் வலியுறுத்தியிருந்தார். அதன் தொடர்ச்சியாக இந்த மாநாட்டில் சிரிய அதிபர் ஆற்றிய உரை தொடர்பான விவரங்கள் வெளியாகியுள்ளன. அரபு நாடுகள் பேசிக் கொண்டிருக்கும் இத்தருணத்தில் இஸ்ரேல் காசா மற்றும் லெபனானில் படுகொலைகளை செய்து வருவதாக சாடியுள்ளார். மேலும் காசா மற்றும் லெபனானில் இஸ்ரேல் நடத்திய படுகொலைகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் உலக நாடுகளுக்கு கோரிக்கை விடுத்துள்ளார்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது W W W dot Aaliya online store dot com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.